பெரும் மதிப்பிற்குரிய முன்னாள் எம்எல்ஏ விஜயதாரணி அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பெரும் மதிப்பிற்குரிய விஜயதாரணி அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சிறுபான்மையினர் வாக்குகள் அப்படி பச்சக்கு பச்சக்கு பச்சக்குன்ட்டு பிஜேபிக்கே போட்டுருவாங்க. அதுவும் இஸ்லாமிய பெண்கள் வந்து முத்தலாக்கு தடை சட்டத்தை கண்டு ஆஹா ஓஹோன்ட்டு இருக்காங்க, அதனால பிஜேபிக்கே போட்டிருப்பாங்கன்னு அரிய பெரிய கண்டுபிடிப்பை கண்டுபிடித்து விஜயதாரணி அக்கா அவர்கள் சொல்லியிருக்காங்க. அவங்க சொன்னால் எல்லாமே சரியாக தான் இருக்கும். ஏன்னா இப்போ இப்போ அப்படியே விளவங்கோடு தொகுதிக்குள்ளே போனதுக்கு விரட்டி விரட்டி அடிச்சிருக்காங்க பிஜேபிக்காரங்களே. காங்கிரஸுக்காரங்க கூட கழுதை போட்டுன்னு விட்டுருப்பான், பிஜேபிக்காரங்க விரட்டி விரட்டி அடித்தது தான் கேள்வி. மோடி அப்செட்டுன்னு வேற கேள்வி இருக்கட்டும், அது ஒரு அது ஒரு விஷயம், அது ஒரு கனா காலம் அப்படி தான் போய்கிட்டு இருக்கும்னு வச்சுக்கிடுங்களேன். இருந்தாலும் அக்கா வந்து கன்னியாகுமரி தொகுதியின் எம்பி. அப்போ பிஜேபிக்கு போனால் அவங்க எப்படியா இருக்கணும் அப்படிங்கிறத அவங்க சரியாகத்தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். பிஜேபியில் இருக்கிற நம்ம இந்த எச்ராஜா, அந்த பொன்னாறு, இன்னும் ரெண்டு மூணு வகையாராக்கள் இருக்காங்கன்னு வச்சுக்கிடுங்களேன். அவங்களாம் பேசுனாங்கன்னா நல்லா பேசுவாங்க. அதாவது பே நம்ம எச்ராஜா பேசுறது, பொன்னார் பேசுறது, இதெல்லாம் பார்த்தோம்னா அப்போ நம்ம விஜயதரணி அக்கா சொல்றாருங்க பார்த்தீங்களா, சிறுபான்மையினர் வாக்குகள் அப்படியே, அதுவும் இஸ்லாமியர் வாக்குகள் அப்படியே பொட்டு பொட்டு பத்து பொட்டுன்னு வந்து விழுந்துரும். எங்கே வந்து விழுந்துரும்? பிஜேபிக்கே வந்து விழுந்துரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே தான் இப்போ இந்த கிறிஸ்தவர்கள் அமைப்புன்னு ஒன்று இருக்கா, இல்லை உருவாக்கியிருக்காங்களா? அதாவது அந்த ட்ரெஸ் எல்லாம் கொடுத்து நாடக நடிகர்களுக்கு அந்த ட்ரெஸ் எல்லாம் கொடுத்து உருவாக்கியிருக்கலாம்ல, ஏதாவது ஒரு ஸ்க்ரீன், அதாவது ஸ்கிரிப்டு ப்ளே பண்ணியிருக்கலாம்ல அப்படின்னு நம்ம நினைக்கும். ஆனால் எது காசுக்காக எப்படி வேணாலும் இந்த அம்மா டெய்ஸி ராணி இருக்கத்தான் செய்யுது. அந்த மாதிரி காசுக்காக ஏதாவது வந்து கூலிகள் வந்து மாரடிச்சுக்கிட்டு இருந்தாலும் இருக்கலாம். இது எந்த கூலின்னு தெரியலை, ஸ்கிரிப்ட் கூலியா இல்லை உண்மையாகவே காசுக்கு மாரடிக்கிற கிறிஸ்தவ கூலியான்னு தெரியலை. அந்த கூலிகள் வந்து என்ன பேசுதுன்னு பாருங்க. அந்த பார்த்த பிறகு நம்ம மேலே பேசுவோமே.
மாட்டார்கள். திராவிட இயக்கங்களுக்கெல்லாம் இனிமேல் கிறிஸ்தவ மக்கள் மயங்க மாட்டார்கள். கிறிஸ்தவ மக்கள் ஆதரவு தெரிவிக்க மாட்டார்கள். முதல்ல சொன்ன மாதிரியே சாட்சிக்காரன் காலில் விட சண்டைக்காரன் காலில் விழுந்துட்டு பிஜேபி அணைச்சிக்கிட்டு போறோமே, நண்பன் ஆயிடுவான்ல, எங்களை எதிர்ப்பானா?
எங்களை அடிப்பானா? எங்களை உதப்பானா? எங்களை கேவலமான வார்த்தைகள் பிற்போக்கு சக்திகள் பேசுமா? அப்ப அவங்களோட நாங்க ஒன்றிணைஞ்சு போயிடுறோமே. அதான் நாங்க முடிவு எடுத்திருக்கிறோம். வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் அருமை மிகு பிரதமர், நல்ல ஆட்சி, ஊழலற்ற ஆட்சி, நிர்வாகத்திறன், வெளிநாடுகளில நம்ம இந்தியாவை வல்லரசாக்கியது, விண்வெளியில மிகப்பெரிய ஒரு வல்லரசாக்கியது, நிலாவிலே கொண்டு ஓடத்தை இறக்கியது, இன்னும் அநேக விவசாயிக்கு ஆறாயிரம் ரூபாய் ஏன் இவ்வளவு செய்யறாரு, அவரை நாங்க ஆதரிக்கிறோம். நாளைக்கு தப்பு பண்ண அவங்களையும் தூக்கி போடுறோம். ஆமா, ஒரே திராவிட இயக்கங்களுக்கு ஓட்டு போட்டு போட்டு தான் இவனுங்க சம்பாரிச்சு பணம் வைக்கிற பெட்டியில கொண்டு பணத்தை வைக்கிறானுங்க, பணத்தை வைக்கிறாங்க. இங்க ஏழை ஒருவேளை சோத்துக்கு சாவறான், எங்க இருந்து உங்களுக்கு வந்தது பணம்? இதெல்லாம் இளைஞர்கள் கேட்கிறான். இன்னைக்கு ஊடகங்கள் அடுத்த செகண்ட்ல ஒவ்வொரு இளைஞர்களுக்கும் செய்தி போகுது. இனி ஏமாற்ற முடியாது. இந்த திராவிட இயக்கங்களுடைய மாயை ஒழிந்தது. திராவிட இயக்கங்களுடைய கொள்ளையடிக்கும் சூழ்நிலை முடிந்து போனது. அது இந்த தேர்தலிலே மிகப்பெரிய ஒரு முடிவு உண்டு, மாறுதல் உண்டு. நான் அநேகர் இடத்துல என் எலெக்ஷன் டைம்ல விசாரிக்கிறது உண்டு. ஐம்பது சதவீத மக்கள் தாமரைக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்க. இதுதான் உண்மை. எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டாங்க, வாழ்க்கை எப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டாங்க, அரசியல் எப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டாங்க. இதையே நாங்கள் முக்கிய ஆதாரமாக எடுத்துக்கொண்டு எங்களுடைய பிரதம பேராயர் அருள் திரு கே ஜெயசிங் ஐயா அவருடைய கூற்றின்படியும் கருத்தின்படியும் கொள்கையின்படியும் நடைமுறைகளின்படியும் நாங்கள் எல்லாம் ஒன்றிணைந்து பாரதிய ஜனதா கட்சியை ஆதரிப்பதுடன் மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய கரத்தை பற்றி இந்த தமிழகத்தில் இருக்கக்கூடிய பிஜேபியினுடைய தலைவர் முன்னாள் காவல்துறை அதிகாரி அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்களுக்கு கிறிஸ்தவ மக்கள் ஆதரவு உண்டு. இந்த திராவிட
பார்த்தாச்சா இந்த மனுஷன் என்ன பேசுறாரு? அங்கே இங்கே எல்லாம் தொங்கியெல்லாம் போட்டு சங்கியாகவே மாறிட்டார். நாங்கள் வந்து சண்டைக்காரன் சாட்சிக்காரன் காலில் விழுவதை விட நாங்கள் சண்டைக்காரன் காலில் விழுந்து விடுவோம். நாங்கள் அவரை அரவணைத்து போனால் அவர்கள் எங்களை அரவணைத்துக் கொள்வார்கள். நாங்கள் நேசமுடன் பாசமுடன் ஒட்டிக்கொள்வோம். அவர்கள் ஆகவே பிஜேபியினர் எங்களை பாசமுடன் நேசமுடன் அணுகிக் கொள்வார்கள். எங்களை எந்த விதத்திலும் எந்த துன்புறுத்தலும் பண்ண மாட்டாங்க. இந்த திராவிட கட்சிகளுடைய காலம் முடிந்து விட்டது. இங்கே வந்து ஐம்பது சதவீதம் மோடி தான் வேண்டும், மோடி எங்கள் கேடு என்று விரும்புகிறார்கள் அப்படின்ட்டு இவர் வந்து பேசி பார்த்து கண்டுபிடிச்சிருக்காரு. மக்கள்கிட்ட பேசி பார்த்து ஐம்பது சதவீதம் மோடி எங்கள் கேடி அப்படின்ட்டு விரும்புகிறாங்க அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. தமிழ்நாட்டிலே இதுவரை இல்லாத அளவில் இதுவரை இருந்த பிரதமர்களிலே இந்த பிரதமரைத்தான், மோடியைத்தான் காரி காரி துப்புதாங்க.
அப்படின்னு அவர் சொன்னாரா? இல்லை அதில் பேசினவர் சொன்னாரா? இல்லை இல்லை விரும்புகிறாங்கன்னு சொன்னார். மாறி மாறி விரும்புகிறாங்க ஐம்பது சதவீதம்னு சொன்னார். காரி காரி துப்புறாங்கன்னு சொல்லலை, விரும்புகிறாங்கன்னு சொன்னாங்க. சொன்னார் சொன்னார் அப்படி தான் மாறி மாறி விரும்புகிறாங்கன்னு தான் சொன்னார் தவிர காரி காரி துப்பலை துப்புறாங்கன்னு சொல்லலை. ஆனால் நாம் கண்ட அளவில் என்னென்னா, அறவே வெறுக்கக்கூடிய இந்த பிஜேபி சங்கி பயில்வுகளை தவிர மற்ற இருக்கின்ற தொண்ணூத்தெட்டு சதவீத மக்கள் அறவே மோடினா ஓடிரு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவில் கட்டும் வெறுப்பிலும் கோபத்திலும் தமிழ்நாட்டு மக்கள் இருக்கிறார்கள். வடநாட்டிலும் அந்த அலை பெருவாரியாக எழுந்து விட்டது. ஆமாம், நானூறு தொகுதிகளுக்கு மேல் இந்தியா கூட்டணி நிச்சயமாக வெற்றி பெறும். காங்கிரஸ் அரியணை ஏறும். கூட்டணி கட்சியினர் எல்லாருமே மந்திரி சபையில் இடம்பெறுவார்கள். நீட் விலக்கு உறுதியாக நமக்கு வந்தே தீரும், உறுதியாக வந்து தீரும். நம்ம தமிழ்நாட்டுக்கு கிடைக்க வேண்டிய நல்ல காரியங்கள், நல்ல திட்டங்கள் எல்லாம் நமக்கு கிடைக்கும். அதில் நம்ம நம்புவோம். ஆனால் இப்போ இந்த இந்த பிரஜைகள் வந்து சிறுபான்மையினருடைய பிரஜைகளாக அவர்கள் தான் முழு முதற்கொண்டு சிறுபான்மையினருடைய தலைமை தாங்கிகளாக இருப்பது போல் ஸ்கிரிப்ட் இருக்கு. அப்போ இவர்கள் இப்படி இருக்காங்கன்னா, இவர்களுக்கு முன்னமே நம்ம முன்னணி தலைவர்கள், இந்து முன்னணி தலைவர்கள் பதில் கொடுத்துருப்பாங்கல்ல, எப்படி எப்படி பேசியிருப்பாங்க அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல சுட்டி காட்டணும்ல. அப்படி சுட்டி காட்டினா தானே இந்த முண்டங்களுக்கு, அதாவது முன்னணி தலைவர்கள், அதாவது முன்னிலையில் இருக்கிற அந்த கிறிஸ்தவ பாவாடைகள் மாதிரி இருக்காங்கல்ல, அதாவது கிறிஸ்தவ அந்த உடைகளை மற்ற அவங்க பாவாடைகள்னு சொல்லுவாங்கள்ல, அந்த ஞாபகத்தில் சொல்லுது. அந்த மாதிரி உடைகளை அணிந்து கொண்டு இருப்பவர்களுக்கு வந்து இவர்கள் முன்னாடி இருந்த நம்ம எச் ராஜா பொன்னார் எல்லாம் என்ன பேசியிருக்காங்க அப்படிங்கிற வீடியோவையும் நம்ம ப்ளே பண்ணி காட்ட வேண்டியிருக்கு. காட்டிடுவோம்.
இத்தனை நேரம் இந்த வைரமுத்தோட தலை கீழே உருண்டிருக்குமா இல்லையா? நாம மனங்கிட்டு போயிருக்கிறதுனால ஒரு வெட்டி போய் வைரமுத்து பேசி விட்டாங்கிறேன் நான். ஐயோ, எப்படி காம்பவுண்டுக்கு வெளியில கல்லு வருதோ அதே மாதிரி வெளியில இருந்து குண்டு உள்ள போகும். ஹைகோர்ட்டாக மையாவது, ஹைகோர்ட்டாக மையாவது, ஹைகோர்ட்டாவது மண்ணாங்கட்டியாவது எனக்கு லஞ்சம் வாங்கிட்டு இருக்கீங்களே ஐயா, லஞ்சம். கிறிஸ்தவன் கிறிஸ்தவன் வாங்க வச்சது நான் தரேன் லஞ்சம்.
இந்த நாடார் சமுதாயத்தினர் தமிழர்கள் இல்லை, இவர்கள் இலங்கையிலிருந்து வந்தவர்கள்.
டாக்டர் ராமதாஸ் அங்க கருவறைக்கு போக முடியுமா? கருவத்து போடுவானுங்க.
எல்லாரும் போக முடியாது.
இந்த வேலைகள் இங்க நடக்காது, தமிழ்நாட்டில் நடக்காது, இந்தியாவில் நடக்காது. இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய, தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய மசூதிகளை இடிக்க வேண்டும். ஒரு மசூதிகளை இடிக்கையா? தமிழ்நாடு இருக்கும், தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து மசூதி இடித்து சொல்லணும். யாரு எப்ப வந்து மசூதி, எப்ப வந்து மசூதி? திருமாவளவ அந்த மசூதியை கவுண்ட் பண்ண முடியாது. பதினஞ்சு மாநிலம், ஆயிரத்தி பதிமூணு எம்எல்ஏக்கள்.
மத தலைவர்கள் இவர்கள் தங்களை உணரவில்லை என்று சொன்னால் நான் ஒரு காலத்தை எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்றேன். இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கிறிஸ்தவ சகோதரர்களால், கிறிஸ்தவ குடும்பங்களால் இதே கிறிஸ்தவ மத தலைவர்கள் ஓட ஓட துரத்தி அடிக்கப்படக்கூடிய காலத்தை இந்த நாடு பார்க்க இருக்கிறது. இது நடந்தே தீரும், நிகழ்ந்தே தீரும். அங்கங்கே நடந்துகிட்டு இருக்கு கொஞ்சம் கொஞ்சமா. அது ஒட்டுமொத்தமாக நிகழக்கூடிய வகையில்.
சரி, எச் ராஜா என்ன பேசுதாரு? என்ன பேசுதாரு? வைரமுத்துவ பேசுதாரா? அதுக்கு பிறகு ஓ ஓ சரி, அப்படியே அப்படியே ஹைகோர்ட்டாவது அதாவது டேஷ் ஆகுதுன்னுக்கிட்டு இருக்காரா? அதுக்கு அடுத்தால என்ன சொல்லுதாரு? எல்லாம் கவனிச்சுக்கிட்டே வாங்க, அவங்களுடைய பேச்சு எந்த மாதிரி இருக்குன்ட்டு. அப்புறம் அடுத்த இடத்துல யாரு? மசூதியை புறத்தையும் இடிச்சுக்கணுமாம தமிழ்நாட்டில் ஒரு மசூதி இருக்கக்கூடாதுங்கிற ஒருத்தர். என்ன காதில் கேட்கா ஐயா? சிறுபான்மை முன்னணி கேட்கா உங்கள் காதில்? யாரோ எழுதிய ஸ்கிரிப்டுக்கு நீங்கள் நாடகம் ஆடுதிய அப்படின்னு நாங்கள் நம்பினா கூட உங்களை நம்பி எவனும் ஓட்டு போட்டுற போகிறான். பழசா இவன் பேசியிருக்கான்ல, இந்த நாய்கள் எச் ராஜா நாய்கள், அதாவது எச் ராஜாவை நாயின்னு சொல்ல, எச் ராஜா நாய்கள் பேசியிருக்குல்ல, வன்முறையை பேசுகிறவன் நாய் என்று அழைக்கப்படுவான். நாய் தானே கொலைக்கும், அதைத்தான் பேசுகிறோம். அது மற்றபடி எச் ராஜாவை நான் நாய் என்று சொல்ல மாட்டேன். நல்ல அறிவுபூர்வமான ஆள் தான். ஏன்னா இப்போ ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு அஞ்சு கோடி ரூபா கொடுத்தாங்க, நாலரை கோடி ரூபாய் ஆட்டையை போட்டுக்கிட்டார்ல, வீடு கட்டிட்டார்ல, அப்போ அறிவானவர் தானே. அவரை நம்ம குறைச்சி மதிப்பிட முடியுமா? ஞான கொழுந்து, அறிவு கொழுந்து அப்படின்னு தானே சொல்லணும். அப்புறம் பாருங்க, காணா குறைக்கு நம்ம பொன்னார் என்ன பேசுறாரு பத்திலா? கிறிஸ்தவ சகோதரர்களே, உங்களை ஒரு நாள் ஓட ஓட விரட்டி அடிப்போம். யாரு? நம்ம பொன்னார் பேசுகிறார், பொறி உருண்டை பொன்னார் பேசுகிறார். மண்டைக்காட்டு கலவரத்தின் தலைமகன், தலை நாயகன் காந்தியும் இவர் தான்.
காந்தின்னா நம்ம மகாத்மா காந்தி நினச்சிடக்கூடாது. ஒரு குள்ளப்பைய காந்தி இருக்காரே, அவர் எம்எல்ஏவாக இருக்கார்ல, புள்ளன்னு சொன்னால் கோவிச்சுக்க மாட்டார்ல. ஏன்னா செருப்பு போடாமே தான் நம்மகிட்ட போவார். பூமி தாயை அந்த அளவு மதிப்பார். ஆமாம், பூமி தாயை அந்த அளவு மதிப்பார். ஆமாம், தாய்க்கு மரியாதை கொடுக்கணும்னா நம்ம பிரதமர் என்ன மரியாதை கொடுப்பாரு. இப்போ நான் லாலு பிரசாத் யாதவ் கிழிச்சு விட்டார்ல, கிளி கிளின்னு கிழிச்சு விட்டாரு. ஏடா பதில் இருக்கா? ஏ பிஜேபிக்காரன் உன்கிட்ட பதில் இருக்கா? பதில் இருக்கா இல்லையா சொல்லு. இந்து மதத்தை சார்ந்தவர்கள் தீவிர இந்து மத பற்றாளர்கள்ன்ட்டு இருக்காங்கல்ல. நம்ம தமிழ்நாட்டில் வந்து சில விதிவிலக்குகள் இருக்குது. ஏன்னா நம்ம வந்து பெரியாரை பின்தொடர்பவர்களாக இருப்பவங்கெல்லாம் வந்து தன்னுடைய தாயாரோ தந்தையோ இறந்தால் தலை சேவிங் செய்து கொள்வது இல்லை. ஆனால் வட மாநிலங்களில் அப்படி இல்லை. தீவிர இந்து பற்றாளர்கள் வந்து தலையை சேவ் செய்து கொள்வாங்கல்ல, தலைமுடியை எடுத்துக்கிடுவாங்க. ஆமாம், தாய் போயாச்சு, தலைமுடியே கொடுத்துருவாங்க. அதுக்கு அடுத்த பிறகு தான் வளரணும். அதுதான் இயல்பு. முப்பது நாளைக்கு எந்த கோயிலுக்குள்ளேயும் போக மாட்டாங்க, எந்த கோயிலுக்குள்ளேயும் போக மாட்டாங்க. இவர் உடனே ஒரு கோயிலுக்கு போனார். யார்? பிரதமர் உடனே கோயிலுக்கு போனார். பிரதமர்னா எல்லாம் அந்த மத கோட்பாடு மாச்சரியங்கள் மாறி போயிருமா? நீங்கள் வச்சுக்கிட்டா மாச்சரியம். கடவுள் நம்பிக்கை உங்ககிட்ட கிடையாது, அடுத்தவனை நம்ப வச்சு கழுத்து இருக்கணும். இதுதானப்பா, இதானே உங்கள் கொள்கை கோட்பாடு. அடுத்தவனை நம்ப வைக்கணும். ஏன் பிரதமருடைய தாயார் இறந்து போனார்னா அவர் என்ன முடிய பத்து முடி இருக்கு. ஆ, பிரதமர் தலையில் இருக்க பத்து முடி தானே, அதுவும் வெள்ளை முடி தானே. கழுத்தை சேவ் பண்ணிக்கிட்டு சும்மா இருந்தாருன்னு அதில் கூட பத்து வாக்கு கிடைக்கும்ல, கூட பத்து சீட்டு வாங்கலாம்ல. ஏன் ஏன் செய்யலை? இப்போ போய் மொட்டை அடிச்சுக்கிட்ட சொல்லுதீங்களா? அவர் மொட்டை தான் மொத்த நாட்டுக்கும் போட்டுட்டார, அப்புறம் தாயாருக்கு போடணும்னு அவசியமா என்ன? அப்படி கேட்கிய அப்படி தானே பிஜேபிக்காரங்க அப்படி கேட்பிய. மொத்த நாட்டுக்குமே மொட்டை போட்டார் எங்கள் மோடிஜி அவர்கள், நீங்கள் தாயாருக்கு மொட்டை போடலன்னு பெரிய கவலை கொள்ளுதீங்களே, என்னையா நீங்கள் விவரம் கட்டத்தனமாக இருக்கீங்க, விவரம் கட்ட ஆட்கள். ஏழரை லட்சம் கோடி ரூபா ஜிஎஸ்டி ஊழல்னு சொல்லிட்டு துவாரகா சாலை, ஆமாம், ஒரு கிலோமீட்டருக்கு இரநூத்தி ஐம்பத்தாறு கோடி ரூபான்ட்டு அதில் பெரிய ஊழல். பதினெட்டு கோடி ரூபா நிர்ணயம் பண்ணால் இரநூத்தி ஐம்பத்தாறு கோடி ரூபா செலவு பண்ணியிருக்காங்க. அப்படி பெரிய ஊழல், பெரிய பெரிய ஊழல். பிறகு இந்த சுரங்க பாதைகள் அமைச்சா அந்த பாதை அமைச்ச மறு மாதமே கீழே விழுந்துடும். நாலாயிரம் கோடி ரூபாய்க்கு சுரங்க பாதை அமைப்பாங்க, மறு மாதமே பொத்தடின்னு கீழே விழுந்துடும்.
அப்போ அது ஊழல் இல்லை, அது தானால உளுந்து போச்சு. கசிவு ஏற்பட்டுச்சு, உளுந்துச்சு. கசிவு வர முடியா கெட்டுனது யார் தப்புடா மாடையா அப்படின்னு யாரோ என்ன பின்னாடி இன்னும் கேட்க மாதிரி தெரியுது. நான் யாரையும் கேட்கல, அப்படி கேட்க மாதிரி தெரியுது. இதெல்லாம் ஊழல் இல்லையா? எலக்ட்ரோ பாண்டு பண்ணி ஆறாயிரம் ஏழாயிரம் கோடி ரூபா கட்சிக்கு நிதியாக சேர்த்துக்கிட்டீங்களே. ஆ ரயில்வே ஸ்டேஷனை விற்கியது, அவன்கிட்ட இருந்து ஒரு நூறு கோடியை தேர்தல் நிதியாக பெற்றுக்கிட்டது. விமான நிலையத்தை விற்கியது, அவன்கிட்ட இருந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறு கோடியை தேர்தல் நிதியாக பெற்றுக்கிட்டது. முப்பதனாயிரம் கோடி ரூபா கடன் தள்ளுபடி பண்ணது இது டாடா குழுமத்துக்கு. ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபா பிஎம் கேர் ஃபண்டாக வாங்கிக்கிட்டது. அந்த பிஎம் கேர் ஃபண்டு தான் என்ன ஆச்சு, யார் பையில் இருக்குது? வெளிப்படைத்தன்மையே இல்லையே. வெள்ளை அறிக்கையில் தமிழ்நாட்டுகிட்ட வெள்ளை அறிக்கை கேட்டுக்கிட்டு கிடக்கான் இந்த கிறுக்கு போய் அண்ணாமலை. ஆ வெளிப்படைத்தன்மை ஓட்ட இல்லையேப்பா. அவங்களுக்கெல்லாம் போய் இந்த இந்த மாதிரியான ஆட்கள் ஒரு அங்கியை மாட்டிக்கிட்டு சங்கியாக மாறி நிற்கிறத நினைக்கும் போது தமிழ்நாடே பெரியார் மண்ணுன்னு சொல்லி கொடுத்த மாதிரி இல்லையோ, மண்ணை மாற்றி போட்டுட்டாங்களா, உழவுல மாறி போச்சா? ஆ இல்லை, நம்ம என் மண் என் மக்கள்ன்ட்டு அப்படி நட நடையாக நடந்தார்ல அண்ணாமலை, அதைத்தான் சொன்னேன். மற்றபடி நீங்கள் வேற மாதிரி நினச்சிடக்கூடாது. ஆமாம், இப்போ கூட பாருங்க, தருமபுரம் ஆதீனத்தை அப்படி தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி வீடியோ எடுத்து வச்சு மிரட்டு மிரட்டுன்னு மிரட்டி ஒரு இருபது கோடி ரூபா ஆட்டையை போடுறதுக்கு எவ்வளவு பிரயத்தனப்பட்டிருக்காங்க. பாரதிய ஜனதாவுடைய அந்த தொழில்நுட்ப திறமைகள் தானே வளர்ந்ததை காட்டியிருக்கு. அப்போ நாட்டை தொழில்நுட்ப திறமையில் வளர்ச்சி அடைய வைக்க வேண்டும்ட்டு பிரதமர் எவ்வளவு எவ்வளவு துடியாக இருக்கார் அப்படிங்கிறது இந்த இடத்துல தெரியத்தானே செய்யுது. அதெல்லாம் நம்ம மறந்துட முடியுமா? இல்லை மறந்துட முடியுமா? முடியாதுல்ல. அது உண்மைதானே. எப்படி யார் கடவுள் மறுப்பாளரோ அவர் தான் போய் தருமபுரம் ஆதீனத்தினுடைய மானத்தையே காக்க வேண்டிய நிலைமையில் ஆகிப்போச்சு. ம் என்ன பண்ண சொல்லுதிய, இப்படி தான் இருக்குது. இவங்க இப்படி குதிக்காங்க. நம்ம பொறி உருண்டை பொண்ணாரு பொண்ணாரு விரட்டி அடிச்சிருவோம்லேங்காரு.